உத்தரா, காலை வணக்கம்.
அம்மா காலை வணக்கம், காலை வணக்கம். வாங்க.
என்ன செய்கிறீங்க?
என்ன செய்கிறேன்?
ஆ
காலையில் ஏதாவது சுடு தண்ணி அடுப்பில் வச்சு இறக்கி வச்சுட்டேன்.
ஆ, முட்டை வேவுதா?
பாருங்க, சுடு தண்ணி ரெடியாக இருக்குது அப்புறம் குடிக்கிறதுக்கு.
ஆ.
Bella வுக்கு முட்டை ரெடி ஆகிட்டு இருக்குது, முட்டை வேக வச்சுட்டு இருக்குது.
ஓ, முட்டை வேவுதா?
இங்கே பொங்கலுக்கு ஜீரகம் மிளகு எல்லாமே இங்கே கீழே எடுத்து வச்சுருக்கேன்.
ஆ
தாளிக்கிறதுக்கு நெய் எடுத்து வச்சுருக்கேன்.
ஆ
இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ Pongal தாளிக்க போகிறேன்.
ஆ.
நம்ம வீட்டில் எப்போவுமே சாம்பார்னு உடனே Pongal வேணும்னு ஆசையாக கேட்பீங்க.
முருங்கை பருப்பு போட்டு சாம்பார் வச்சு.
கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் நேற்று வச்சது இருந்ததுனால இன்றைக்கி வந்து நான் Pongal தான் செஞ்சுருக்கேன்.
Super super. ஆ, தாளி.
மக்களே, உறவுகளே, பிரியாணி அரிசியில் Pongal செஞ்சுருக்கீங்களா? பிரியாணி ரைஸ், அதாவது சீரக சம்பா ரைஸில் வந்து நான் இன்றைக்கி Pongal செஞ்சுருக்கேன்.
ஆமாம், அப்படியே.
ஒரு டம்ளர் பிரியாணி ரைஸ், seeraga samba rice, அரை டம்ளர் பாசிப்பருப்பு, 2 பேர்த்துக்கு அளவானது காலை டிஃபனுக்கு.
ம் ம்.
வீட்டில் சாம்பார் இருந்தால் சாம்பார், இல்லைன்னா சட்னி, எப்படி வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஆமாம், அப்படியே
பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு இப்போ நான் வச்சுருக்கேன் பாருங்கள்.
தெகட்டுறாப்புல இருக்கு அப்படியே.
ரொம்ப சூப்பராக இருக்கும், ஹோட்டலில் இருக்கிற மாதிரியே.
சூப்பராக.
அப்படி seeraga samba ரைஸ் அதிகமாக போட முடியாதவங்க அரை டம்ளர் ரேஷன் அரிசி, பச்சரிசி அரை டம்ளர் கூட போட்டுக்கலாம்.
ஆ, கூட போட்டுக்கலாம். ம், கூட போட்டுக்கலாம். ஏய், சூப்பர் சூப்பர்.
பாருங்க, இப்போ செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ நான் கிளறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
ம், ஜம்முன்னு இருக்குது போ.
எங்கள் வீட்டில் எப்பவுமே இந்த மாதிரி தான் பிரியாணி ரைஸ் செய்வோம்.
ம்
அதாவது பிரியாணி ரைஸ் வச்சு Pongal செய்வோம்.
ம்.
பாருங்க, நல்லா அப்படியே கொல கொல கொலன்னு நல்லா அருமையாக வந்திருக்கு. இப்போ நம்ம தாளிச்சிட்டோம்னா ஹோட்டல் பொங்கல்லே, ஹோட்டலில் எப்படி Pongal சாப்பிட்டா எப்படி இருக்கும் அதே டேஸ்ட்டில் இருக்கும்.
அது நெய்யில் தாளிக்கிறோம், அப்புறம் என்ன சும்மா.
ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ கொல கொலன்னு வந்திருக்குன்னு. இதில் வேணுன்னா கூட நம்ம ஒரு டம்ளர் பால் ஊற்றிக்கலாம்.
ஆ, சூப்பராக இருக்கு. ஆ,
அருமையாக இருக்கும். அப்படியே லட்டு மாதிரி உள்ளே போகும் சாப்பிடும்போது.
பால் ஊற்றுனா. ஆ, சூப்பர் சூப்பர்.
ஆமாப்பா, லட்சுமி பாட்டிக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம், இது கூட உளுந்து வடை இருந்தால் இன்னும் கூட பெஸ்ட்டாக இருக்கும், பெஸ்ட்டாக இருக்கும்.
ஆ, எங்கே போகிறது எல்லாம் செய்யறதுக்கு.
அப்படியே தாளிக்கலாமா?
ம்,
நான் எப்போவுமே பொங்கலுக்கு இப்படி தான் தாளிப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வந்து முந்திரி பருப்பு இதெல்லாம் தேவைப்படும் அப்படின்லாம் இல்லை, வேணும்னா முந்திரி பருப்பு.
போட்டுக்கலாம்.
சுத்தமாக நெய்யே இல்லாதவங்க பொங்கலை எப்படி தாளிக்கணும்? அழகாக எப்பவும் போல் எண்ணெய் ஊற்றி சீரகம், மிளகு, கருவேப்பிலை இது மட்டும் போட்டு தாளிச்சுக்கிட்டிங்கன்னா போதும். இஞ்சி சேர்றவங்க இஞ்சி, பச்சை மிளகாயெல்லாம் சேர்த்திக்கலாம்.
போதும். இஞ்சி போட்டுக்கலாம். ஆ, எங்களுக்கு இஞ்சி சேராது, வயிறு புண்ணு இருக்குது.
நாங்கள் சேர்த்த மாட்டோம். ஆமாம், எங்களுக்கு வந்து இஞ்சியெல்லாம் சேராது, அதிகமாக போட
பெரிய ஸ்பூன் எடுத்துக்க சாமி, பெரிய ஸ்பூன்.
மாட்டோம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பொங்கலுக்கு இந்த மாதிரி தாளிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதாவது பிரியாணி ரைஸில் Pongal செஞ்சு ஒரே ஒரு டைம் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். மறுபடியும் அடிக்கடி நீங்கள் வந்து செய்வீங்க.
நல்லா இருக்கும்.
ஒரு 2-3 ஸ்பூன் தாராளமாக. அதாவது ஒரு 2 பேர்த்துக்கு தான் அளவாக Pongal வச்சுருக்கேன். அதுவே அதிகமாக வந்துருச்சு, அதுவே அதிகமாகிடுச்சு பாரு.
எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு தானே. ஆமாம்,
இந்த மாதிரி நம்ம வந்து நெய் ஊற்றிட்டு சூடு பண்ணிவிட்டு கருவேப்பிலை, ஜீரகம், மிளகு இது மட்டும் போட்டால் போதும் ஃப்ரெண்ட்ஸ்.
மிளகு.
ஃபஸ்ட்டு மிளகு, இந்த சீரகம், மிளகு இது ரெண்டையும் போட்டுட்டு கருவேப்பிலையும் கூட போட்டோம்னா இப்போ பொரிஞ்சோடனே எடுத்து அப்படியே நம்ம வந்து பொங்கலில் ஊற்றிட வேண்டியதான். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நேரம் விட்டோம்னா கடுகு மூஞ்சியில் வெடிச்சிரும் அந்த மிளகு. அதனால் ரொம்ப நேரம் விடக்கூடாது. போதும், அவ்வளோதான். போட்டுட்டு பொரிஞ்சா தீர்ந்தது. இது கூட வந்து முந்திரி விருப்பப்படுறவங்க முந்திரி சேர்த்திக்கலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் முந்திரி இல்லை, அதனால் நான் இன்றைக்கி பார்த்தீங்களா வெடிக்குது.
மூஞ்சில் முகத்தில் தெரிச்சிடும் மிளகு.
இப்போ பாருங்கள், இதை அப்படியே எடுத்து நம்ம பொங்கலில் சேர்த்திட வேண்டியதான். அவ்வளோதாங்க, சூப்பராக ஈஸியாக Pongal பாருங்கள், அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு.
சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது.
அப்படியே லட்டு மாதிரி இருக்குங்க, சூப்பராக அப்படியே வாயில் வச்சு அப்படியே கரையுங்க Pongal, அந்த மாதிரி இருக்கும். Pongal ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி தாங்க இருக்கும் டேஸ்ட்டு. பாருங்கள், நல்லா குழஞ்சிருக்குது, அருமையாக குழஞ்சிருக்குது பாருங்கள்,
ஆ ஆ வாசம் வாசம்
அருமையாக குழஞ்சிருக்குது. இனி நம்ம இதுக்கு வந்து சாம்பார் ஊற்றி சாப்பிட போகிறோம். முறையாவது இந்த மாதிரி வந்து Pongal செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பிரியாணி ரைஸில் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. seeraga samba ரைஸில் தான் நாங்கள் இன்றைக்கி பண்ணியிருக்கிறோம். அட்டகாசமாக இருக்குதுங்க Pongal வந்து. இதுக்கு வந்து நாங்கள் வீட்டில் வச்ச எப்பவும் வீட்டில் வைக்கிற முருங்கைக்காய் சாம்பார் இருந்துச்சு, அதையே ஊற்றி இன்றைக்கி சாப்பிட்டு போகிறோங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு Pongal. அட்டகாசமாக இருக்குது பாருங்க பார்க்குறதுக்கே. இது வந்து அப்படியே இந்த Pongal எடுத்துகிட்டு சாம்பார் கூட வச்சு சாப்பிட்டு காட்டுறேன்.
சூப்பராக இருக்குது.
தேவாமிர்தமாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குதுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
11 மணிக்கு மேலே சாட்டர்டே சண்டே Live வருவோம். நானும் அம்மாவும் லக்ஷ்மி பாட்டி எல்லாருமே பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்க. அதனால் நீங்கள் வாங்க. லக்ஷ்மி பாட்டி நிறைய ஹெல்த் டிப்ஸு சொல்லுவாங்க, நானும் சொல்லுவேன். சாட்டர்டே சண்டே 11 மணிக்கு Live வருவோம், வாங்க பேசலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.